சைனா வந்து ஃபர்ஸ்ட் மகாபலிபுரத்துக்கு வந்தார் இவர் ஜிங்பிங் அப்படிங்கிறவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நீங்கள் பாருங்க. அதாவது ஒரு சிற்பங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கணக்கான சிற்பங்கள் இருக்கு இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். அதெல்லாம் எப்படி செஞ்சாங்க, அந்த தூண்கள் பாருங்க, இரும்பு, அதாவது இரும்பு ஒரு மனிதனே தூக்க முடியாத அளவுக்கு இரும்பை வந்து தூக்கியிருக்காங்க. அதையெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞானம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கு. இப்போ விமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் ஓட்டி இருக்கிறதுக்கான இதையை வந்து அப்படியே சிற்பமாக வடிச்சிருக்காங்க. அந்த விமானத்தையும் இப்போ இருக்கிற விமானத்தையும் எடுத்து பார்த்தா அப்படியே அக்யூரேட்டாக இருக்குது. அதே மாதிரி இலங்கையில் வந்து திரிகோணமலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பாறையிலேயே வந்து கோட்டை செஞ்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்படி வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தா எல்லாமே சயின்ஸ் பிரகாரம் பர்ஃபெக்டாக செஞ்சிருக்காங்க நம்ம ஆட்கள்.
ஆமா ஆமா ஆமா. இல்லை, அதே ஆதியில வந்து ஆதியில வந்து விஞ்ஞான வளர்ச்சி நம்மள்ட்ட அதிகமா இருந்தது.
விமானத்தை வந்து முதல்ல கண்டுபிடிச்சதே நம்ம தமிழர்கள் தான். ஆமாங்க
ஆனா இந்த மாதிரி விஞ்ஞானம்லாம் அது வேறு விதமான விஞ்ஞானம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க
இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞானம் வேற, அன்னைக்கு இருந்த விஞ்ஞானம் வேற.
ஆமாங்க, தமிழர்கள் தான்.
அதுல உச்சம் பெற்றவர்கள் தமிழர்கள்.
ஆமாங்க,
தமிழர்களும் கிரேக்கர்களும் உச்சமா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது, நம்பப்படுது.
இருந்தாலும் தமிழர்கள் தான்
ஆனா தமிழர்களுக்கும் கிரேக்கர்களுக்கும் தொடர்பும் இருந்ததுன்னு சொல்லப்படுது சொல்லப்படுது நம்பப்படுது.
சொல்லப்படுது.
அப்படி இருக்கும்போது விஞ்ஞான வளர்ச்சின்றது இங்க இருந்திருக்கு, இல்லாம இல்லை.
இல் நான் வந்து அதான் இல்லைங்க, இப்போ நான் வந்து எம்எஸ்சி பிசிக்ஸ் பிஎடு எடுத்து வந்து படித்து ஒரு முப்பது வருஷம் ரிசர்ச் பண்ணி நான் வந்து ஒரு தீசிஸ் எழுதினேன். தீசிஸ் எழுதி ஒரு புக்காக வச்சிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லா உலகத்தோட கண்டுபிடிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள்ட்ட இருந்து போயிருக்கு. தமிழர்கள்ட்ட இருந்து அதுவும் இல்லாமல் நம்ம கோவில் கட்டிடக்கலைகளில் சிற்பங்களில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. அப்போ அதை போய் நீங்கள் வந்து இந்த அடுத்த தலைமுறைக்கு சேர்த்துங்க அப்படின்னு அந்த இதில் வந்து நீட்டாக சொல்கிறாரு ஒரு இது.
கண்டிப்பா கண்டிப்பா அது அதுக்குண்டான ஆட்கள் வரணும். வந்தாங்கன்னா கண்டிப்பா நடக்கும்.
ஆமாம்,
ஏன்னா இங்க உள்ள ஆட்களால அது முடியாது அது. ஏன்னா இங்க நம்ம கஞ்சிக்கே நீ நம்ம வந்து வெக்கத்து போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளை அப்படித்தான் வச்சிருக்காங்க அந்த நாட்டு இந்த நாட்டு அரசியல்வாதிங்க நம்மளை அப்படித்தான் வச்சிருக்காங்க. அதனால வந்து இதை வெளியில இருந்து தான் வந்து எவனாவது ஆராய்ச்சி பண்ணி நம்ம பெருமையை நமக்கு சொல்லிட்டு போகணும்.
ஆமாங்க ஐயா.
அந்த நிலைமையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இங்க.
ஐயா இல்லை, இப்போ இந்த இவர் இமெயில் கண்டுபிடிச்சவரும் கூட நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். இப்போ உலகத்தில் நம்ம கம்ப்யூட்டரில் இமெயில் கண்டுபிடிச்சது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இமெயில் ஜிமெயிலில் கண்டுபிடிச்சது நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான்.
இது கரெக்டு தாங்கய்யா. இப்போ வந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து நம்ம அப்படி பார்க்க முடியாது. நம்ம மனிதர்கள் அவ்வளவுதான்.
ம், ஆமாமாங்க ஐயா.
அவனும் மனுஷன்தான், நம்மளும் மனுஷன்தான். இந்த ஆன்மீகமே வந்து எதோ எப்படி பார்க்குது அப்படின்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லிட்டு அவன் எல்லாருமே என் சொந்தக்காரன்ட்டான்.
ஆமாங்க. ம்,
அவன் நன் நன்மை நன்றும் தீதும் பிறர் தர வாரா அப்படின்ட்டான்.
ஆமாங்க. பிறர். ஆமாம்.
அப்ப எதுவுமே நான் என்னுடைய வினைக்கு காரணம் நான் தான், இன்னொருத்தர் எனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ம்,
அப்ப இந்த உலகமே என்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்ட்டான்.
ஆமாங்க
அதே அதே மாதிரி யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்ட்டாரு. யாரு? திருமூலர் சொல்றாரு.
ஆமாங்க. பாரதியார்னு சொல்கிறாரு. ஆமாம், வையகம் பாரதியார்.
நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடில் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானேன்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப இந்த அனுபவத்தை இந்த இந்த ஆனந்தத்தை இந்த உலகமே அடையணுன்றாரு.
அடையணும்.
அவங்க வந்து எனக்குன்னு என்னுடைய நாட்டுக்கு என்னுடைய தமிழ் தேசமோ என்னுடைய என்னுடைய தென்னாட்டு தேசமோ என்னுடைய இந்திய தேசமோன்னு யாரும் எந்த சித்தர்களும் எழுதி வைக்கல.
ஆமாங்க. ஆனால் திருமூலர் திருமூலர் சொல்றார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் நன்றாக தமிழ் செய்யுமாறு, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் நன்றாக தமிழ் செய்யுமாறுன்னு திருமூலர் சொல்றாரு.
ஆமா, அந்த மொழிக்காரர் இங்க இங்க இருந்தார் இல்லையா, அதனால வந்து அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ஆ, ஆமாங்க ஆமாங்க.
தமிழ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழை வந்து இன்னும் இன்னும் வந்துட்டு முழுசா புரிஞ்சவங்க யாருமே கிடையாது.
அதுதாங்கய்யா.
தமிழ் அறிஞர்னு சொல்றாங்களே, இங்க தமிழ் அறிஞர்கள் யாருமே இருக்க முடியாது.
ஆமாம், அதுதாங்கய்யா.
ஒரு உண்மையான தமிழ் அறிஞர் யாரு அப்படின்னா அவன் ஞானம் அடைந்தவன் தான் தமிழ் அறிஞனா இருக்க முடியும்.
வள்ளுவர் மாதிரி.
ஞானம் பெற்றிருக்கணும் அவன்.
அதுதாங்க.
அப்பதான் நீங்க முழு அந்த தமிழுக்கு வந்து முழுமையான பொருள் சொல்ல முடியும்.
அதுதாங்க.
திருவள்ளுவரை நீங்க முழுமையா நீங்க பொருள் சொல்லணும்னா தமிழ் அறிவு இருக்கணும், அடிப்படை இது.
அதுதாங்கய்யா. ஆமாமாங்க.
தமிழ் அறிவு இருந்தா மட்டும் போதாது, ஆன்மீக அனுபவம் இருக்கணும்.
ஆமாமாங்கய்யா.
இந்த ஆன்மீக அனுபவமும் தமிழ் அனுபவமும் ரெண்டு சேர்ந்து தான் அந்த திருக்குறளுக்கு தெளிவுரை எழுத முடியும், தெளிவுரையும் சொல்லவும் முடியும்.
அது அதுதாங்க.
இது ரெண்டும் இல்லாம நீங்க வெறுமனே இலக்கண இலக்கியம் படிச்சுட்டு திருக்குறளுக்கு பொருள் சொன்னீங்கன்னா பாதி தான் சொல்ல முடியும், பாதி சொல்ல முடியாது, முக்கியமான விஷயங்களும் சொல்ல முடியாது.
ஆமாங்க.
ஏன்னா இப்ப பல பாடல்களை நான் வந்து விளக்க உரையோடு விளக்க உரையோடு வாங்கி நான் படிச்சு பார்த்துருக்கேன்.
படிச்சிருங்க. சரி சரி சரிங்கய்யா.
இப்போ இதை குறிப்பாக சொல்லணும்னா ஒரு அருணகிரிநாதருடைய பாடலுக்கு விளக்கம் எழுதியிருக்காங்க.
சரி சரி சரிங்க.
அருணகிரிநாதருடைய பாடலுக்கு விளக்கம் எழுது எழுதுனவங்க அந்த இலக்கண இலக்கிய இலக்கிய சொற்களுக்கு தான் விளக்கம் விளக்கம் சொல்லியிருக்காங்களே தவிர பல சூட்சமமான ரகசியம் பல விஷயங்கள் அதுல இருக்குது அது.
இருக்கு இருக்கு. ஆமாமாங்க.
ஆனா அதுக்கு அவங்களால பொருள் சொல்ல முடியல.
ஆமாமாங்க.
காரணம் என்னன்னா அந்த நிலைக்கு அவங்க போகல.
போகல. அப்போ இருந்த தமிழ் முறைகளே வேற மாதிரி இருந்திருக்கு.
இல்ல அது அந்த முறைக்கெல்லாம் கூட விளக்கம் சொல்லிடுறாங்க அவங்க. ஏன் கல்வெட்டுக்கே விளக்கம் சொல்றாங்களே, கல்வெட்டுல என்ன எழுதி வச்சிருக்கான்னு அவன் அதுக்குன்னு ஒரு தனி படிப்பு இருக்கு, அந்த படிப்பு படிச்சுட்டு விளக்கம் சொல்லிடுறானே.
ஆமாமாங்க. ம். ஆமாமாங்க.
அப்ப இந்த பாடலுக்கு ஏன் விளக்கம் சொல்ல முடியல அப்படின்னா அதுல பல ரகசியங்கள் இருக்குது.
அதுதாங்கய்யா.
அந்த ரகசியங்களை நீங்க உள்முகமா போய் உச்ச நிலையை அடைஞ்சாதான் அந்த ரகசியம் உங்களுக்குள்ள தெரியும்.
ரகசியம் தெரியும். ஆமாமாங்க.
அப்படியே தெரிஞ்சாலும் பல சில ஒரு சில விஷயங்களை ஓப்பனா சொல்லவும் முடியாது.
ஆமாங்க. நான் ஒரு பாடலுக்கு தேடிட்டு இருக்கிறேங்க ஐயா விளக்கம் ரொம்ப வருஷமா. அதாவது கட்டக்கலன்று கீழ் நான்கு வீழாமல், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. கட்டக்கலன்று கீழ் நான்கு வீழாமல் அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி விட்டத்தை பூட்டி மேல் பையை தாழ்கோர்த்து நட்டத்தை நிறு நிறுத்துவோருக்கு நமனில்லை தானே அப்படிங்கிறாருங்கய்யா.
இது யாருடைய பாட்டு?
இது திருமூலருங்க ஐயா.
அது எல்லாம் உபதேசம் தான். இது உபதேசத்துல உள்ள விஷயத்தை தான் அவர் வந்து சொல்றாரு.
அது அதுங்கய்யா.
இது யோகத்துல இருக்கக்கூடிய உச்ச நிலை. இது யோகத்துல இருக்கக்கூடிய உச்ச நிலை.
அதுங்கய்யா. உச்சநிலை உச்சநிலை.
இது உச்ச நிலையை அவர் சொல்றாரு.
ஆ அதுங்கய்யா.
ஒன்னொன்னையும் கட்டணும், அதை கட்டி கட்டி நம்ம வந்து இறைவனை வந்து நீ அடையணும் அப்படின்றத பத்தி பேசுறாரு.
அது அதுங்கய்யா. அது
அப்ப நீங்க வந்து வெறுமனே இதுக்கு வந்து எப்படி நீங்க வந்து இலக்கண இலக்கியம் படிச்சுட்டு எப்படி பொருள் சொல்ல முடியும்?
ம்
ஆனா இலக்கண இலக்கியம் படித்தவர்களை தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆசான்னு சொல்லிக்கிறோம் நம்ம, வேற வழி இல்லை.
ம் அது
இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு இலக்கண இலக்கியம் படிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு இன்னைக்கு.
அதுதாங்கய்யா.
ஏன்னா அவங்கவுங்க வேற வேற படிப்புக்கு போயிடுறாங்க இல்லையா?
ஆமாம்.
அது அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவங்க தமிழ் படிச்சுட்டு வர்றாங்களா, அவங்கள பெரிய உண்மையிலேயே அவங்கள பாராட்டணும் தான், அவங்கள கையெடுத்து கும்பிடணும் அவங்கள.
அதுங்க.
ஆனா அதையும் தாண்டி அது போதாது, தமிழ் அறிஞன் அப்படின்றதுக்கு அந்த தகுதி போதாது.
சரி, நிறைய இருக்கு. ஆமாங்க, கடல் மாதிரி.
ஆமா, அது நீங்க அது உச்சம் பெறணும்னா ஆன்மீகத்துக்குள்ள போய் நீங்க உச்சம் பெறணும்.
அதுதாங்கய்யா.
உச்சநிலை அடைஞ்சாதான் நீங்க தமிழுக்கு முழுமையான பொருள் சொல்ல முடியும்.
அதுங்க.
இப்போ திருக்குறளுக்கே எவ்வளோ பேர் பொருள் சொல்லியிருக்காங்க, நாத்திகர்களும் பொருள் சொல்லியிருக்காங்க, ஆத்திகர்களும் பொருள் சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கய்யா. அதுங்கய்யா. அதுங்கய்யா. ஆமாங்க.
இப்போ எதை நீங்க எடுத்துப்பீங்க?
அதுங்க.
எதை எடுத்துப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம நமக்கு அறிவுக்கு எது செட் ஆகுது, அதான் வள்ளுவரே அதுக்கு சொல்லியிருக்காரு.
அப்ப நீங்க அந்த குழப்பம் தான் உண்டாகும் அதுல.
எப் இல்லை இல்லைங்க, எப்போ இல்லை இல்லை இல்லைங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு அவரே சொல்றாரு.
இப்ப உங்களுக்கு வந்து ஒருத்தர் கடவுள் பிடிக்கலன்னு சொன்னவரை உங்களுக்கு பிடிக்கும். அது மெய்ப்பொருள்னா என்னதுன்னு தெரியலையே முதல்ல.
மெய்ப்பொருள் மெய்ப்பொருள்னா சத்தியம் தான் மெய்ப்பொருள்.
மெய்ப்பொருள்னா என்னது? சத்தியம்னா என்னது?
அதாவது வந்து இப்போ சூரியன் வந்து லைட் வருதுன்னு வைங்க ஐயா, அது லைட் கிடைக்குது, அது சத்தியம், அதான் மெய்ப்பொருள் அந்த இடத்துல.
சரி, அப்ப கூட லைட்டை போய் எப்படி பாக்குறது?
சரி சரி ஐயா, சரி.
சூரியனை போய் எப்படி பாக்குறது? மெய்ப்பொருள்ன்றது அது கிடையாது.
அதுங்கய்யா, உயிர் தான் மெய்ப்பொருள்.
மெய்ப்பொருள்ன்றது உங்களுக்குள்ள இருக்குது.
அதுங்கய்யா.
எப்பொருள் யார் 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 வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்றாரு.
கேட்பினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆமாங்க.
எவ்வளவோ பேர் கடவுளை பத்தி பேசுவான், கடவுளை பத்தி சொல்லுவான், கடவுள் அப்படி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாரு, அந்த கோயில்ல இருக்காரு, இந்த கோயில்ல இருக்கிறாரு, இதுதான் உண்மை, இதுதான் நிஜம், இதுதான் சத்தியம்னுவான்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்க.
இதெல்லாம் நம்பாத, உனக்குள்ள போய் பாரு.
அதுங்க.
அந்த நடுநிலையான ஒரு இடத்த போய் புடி.
அதுதாங்கய்யா.
அந்த நடுநிலை தான் சத்தியம்.
அதுங்க.
சூரியனோ சந்திரனோ வந்து அதுக்கு அப்புறம் அப்பாற்பட்டது.
அதுதாங்கய்யா.
முதல்ல உனக்குள்ள இருக்கிற ஒரு நடுநிலைன்னு ஒன்று இருக்குது, ஒரு இடம் இருக்குது, பொருள் இருக்குது.
ம்.
அந்த ஆன்மான்ற மெய்ப்பொருள் இருக்குது. அந்த ஆன்மான்ற மெய்ப்பொருளை நீ உணர்ந்துட்டேன்னா அதுதான் நடுநிலையான இடம், நடுநிலையான பார்வை.
அதுங்க. அதுங்கய்யா. அதுதாங்க. அதுதாங்கய்யா.
யாருக்கும் வந்து அது வந்து ஒன் சைடாக போகாது.
அதுதாங்கய்யா.
இப்போ நான் நீங்கள் வந்து தமிழ தமிழன்னு பேசுறீங்க இல்லையா, இந்த தன்மையெல்லாம் இங்கேயே கிடையாது, நமக்கு கிடையாது.
ம். ம். யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
நமக்கு எல்லா மொழியும் எல்லா மொழியும் ஒன்று தான். தமிழ் மொழி தான் உயர்ந்த மொழி நான் பேச மாட்டேன், நானும் பேச மாட்டேன், என் குருநாதரும் பேச மாட்டார்.
ஆமாங்க.
ஏன் பேச மாட்டோம் அப்படின்னா, தமிழ் மொழி மாதிரி எல்லா மொழியுமே இப்போ உயர்ந்த மொழி தான்.
அது. ம்.
எங்கள் அம்மா எனக்கு பெருசுனா உங்கள் அம்மா உனக்கு பெருசு இல்லையா?
ஆமாம், எல்லாம். ஆமாமாங்க.
அப்போ இன்னொரு அம்மாவை பற்றி நான் கேவலமாக பேசக்கூடாது.
ஆமாமாங்கய்யா.
அவன் அம்மா அவனுக்கு பெருசு, என் அம்மா எனக்கு பெருசு.
ஆமாங்க.
அதனால எல்லா மொழியுமே பெருசு, உயர்ந்தது தான்.
ஆமாங்க. ஆமாங்க. எல்லாமே ஒரு.
எந்த மொழியும் தாழ்ந்த மொழி கிடையாது. ஆனால் இந்த தமிழில் நம்ம பிறந்ததால இதுக்குள்ள உண்டான ஒரு தன்மை என்னன்னா, தமிழில் வந்து முழுமையாக அறியணும்னா ஆன்மீகத்தின் மூலமாக தான் முழுமையாக அறிய முடியும்.
ஆமாமாங்கய்யா.
ஒன்று தமிழ் அறிவு இருக்கணும், இன்னொன்று ஆன்மீக அனுபவம் இருக்கணும். இந்த ரெண்டும் தான் ஒருத்தனை தமிழ் அறிஞனா மாற்றும்.
ம்.
இல்லைன்னா தமிழ் அறிஞனா ஆக முடியாது.
அதுதாங்க.
ஒரு அம்மா வந்து இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, ஒரு அம்மா வந்து ஐயா கிட்ட பேட்டி எடுக்க வருவாங்க. அந்த அம்மா வந்து தமிழ் ஆய் ஆராய்ச்சி மையத்தில் வேலை செய்யக்கூடியவங்க.
அது
அதாவது செம்மொழி
அதுதாங்கய்யா. மாநாடு, அந்த செம்மொழி ஆராய்ச்சி மையம்.
மாநாட்டில் செம்மொழி ஆராய்ச்சி மையத்தில் வேலை செய்யக்கூடியவங்க. அவங்க தமிழில் டாக்டரேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
தமிழில் வந்து புலமை பெற்றிருக்கிறாங்க. நல்ல கவிதை எழுதுவாங்க. அவங்க கவிதை எழுதணும்னா இன்னொருத்தர் மொழி பெயர்த்தா தான் அவங்க கவிதை கவிதைக்கு விளக்கம் சொல்ல முடியும்.
அதுதாங்க. அதுதாங்கய்யா.
அந்தளவுக்கு ஆற்றல் பெற்றவங்க ஒரு கவிதை ஐயா நோக்கி ஒரு கவிதை எழுதுறாங்க.
அது. சரிங்க.
அந்த கவிதைக்கு வந்து இதுக்கு என்ன விளக்கமான்னு ஐயா ஐயா ஸ்கூலுக்கே போகாதவர்.
அது.
எங்கள் எங்கள் குருநாதர் வந்து நித்யானந்த சாமிகள் ஸ்கூலுக்கே போகாதவர்.
அதுதாங்கய்யா.
அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, அதாவது முதலும் முடிவும் அப்படின்னு அந்த அந்த கவிதை ஆரம்பிக்குது. முதலும் முடிவும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு.
முடியும்.
அப்போ இவர் சொல்கிறாரு, முதலும் முடிவும்னா என்னம்மா அர்த்தம்னா, அந்த அம்மா சொல்லுது, முதலானவன் முனிவானவன், அதாவது முனிவர் அப்படின்றது.
முனிவர்னு சொல்லுது அது. அதாவது முனிவர் தான் முதல்ல உணர முடியும், ஆதி முதல்ல உணர முடியும். அதெல்லாம் முதலும் முனிவும் அர்த்தம். அட என்னவா என்ன நீ பச்சிக்கிற நீ மெட்ராஸ் பேசுறதுன்னு பேசுவார், என்ன பச்சிக்கிற நீ?
ஆமாங்க.
முதலும் அப்படின்னா முன்னாலன்னு அர்த்தம், முடிவும்னா முடிவுன்னு அர்த்தமா அப்படின்றது.
ம்.
முனிவும்னா முடிவு, முதலும் முடிவும்னு அர்த்தமா அதுக்கு பேருன்றாரு. அந்த அம்மா ஒத்துக்கல. ஒத்துக்காம போயிட்டு டிக்ஷனரி எல்லாம் தமிழ் டிக்ஷனரி எல்லாம் போய் எடுத்து பார்க்குது. அது பார்த்தா இவர் சொல்றதாங்க வருது, முனிவுக்கு முடிவு தானே அர்த்தம்னு வருது. அது அப்போ திருப்பி ஃபோன் பண்ணி, இல்லைங்கய்யா நீங்கள் சொல்கிறதான் சரிங்கய்யா, எப்படி நீங்கள் படிக்காமலேயே வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குது. எனக்கு தெரியாது, ஆனால் அதுக்கு அதான அர்த்தம். ஆமாம் அதுதான் காரணம் என்னன்னா, அவர் இறையருள் பெற்றவர்.
ம்.
இறையருள் பெற்றவர். அவர் இறையருள் பெற்றதால அவருக்கு எதை படித்தாலும் உடனே அவருக்கு வந்து புரிஞ்சிடும். அவருக்கு தமிழ் புரியும். இறையருள் பெற்றவனுக்கு தமிழ் புரியும்.
அதுங்க.
அப்ப அதுதான் இறையனாருடைய மொழின்னு சொல்லி தமிழை சொல்றது.
அதுங்க.
அந்த வகையில நமக்கு வந்து பெருமை தான். அதுக்காக அதையே நான் தூக்கி தலையில வச்சுட்டு ஆடக்கூடாது.
ஆமாங்க.
ஏன்னா நான் ஆன்மீகவாதி. நான் எனக்கு எல்லா மொழியும் எனக்கு ஒன்று தான், எல்லா மனிதர்களும் எனக்கு ஒன்று தான்.
ஆமாங்க.
யாதும் ஒரே யாவரும் கேள் என்ற சித்தாந்தத்தை நான் ஏற்றுக்கொண்டவன்.
வாடிய ப- பயிரை வல்ல கண்ட போதெல்லாம் வாடினேன் வள்ளலார் மாதிரி.
என்ன அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை நான் ஏற்றுக்கிட்டதால எனக்கு வந்து எல்லாமே எல்லா மொழியுமே எனக்கு சிறந்த மொழி தான்.
ஆமாங்க. அதுங்க.